Bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் பல முக்கியமான விஷயங்கள் பற்றி பேச போகிறோம். அதை பற்றி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் சிவப்பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் பிரதர். நீங்க?
அதாவது இப்போ நடக்கிற கரண்ட் சினாரியோ விட்டுடுங்க, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்கும்? முக்கியமாக வந்து கரூர் சம்பவத்திற்கு முன், கரூர் சம்பவத்திற்கு பின், ஏன்னா திராவிட அரசியல் கட்சிகள் வந்து விஜயை பார்த்து பயப்படுதுன்றாங்க. இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு முனை போட்டியாக தான் நான் அதை பார்க்குறேன். திமுக கூட்டணியோ வர்சஸ் அதிமுக கூட்டணி வர்சஸ் தவெக வர்சஸ் நாம் தமிழர், இப்படிதான் நான் அதை பார்க்குறேன்.
ம்
விஜய் வந்து அந்த நான்கு அணி வந்து மூன்று அணியா மாறுவதற்கான வாய்ப்புகளை நான் பார்க்கல.
ம்
விஜய் ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்து விட்டால் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய, என்ன சொல்றது, அவருக்கு வந்து ஒரு பெரிய ஃபியூச்சர் பாலிடிக்ஸ்ல நிச்சயமா இருக்காது. மொமெண்ட் நீங்க அரசியல்ல போயிட்டு அரசியல்ல ஒரு கூட்டணியில போய் நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான தனித்துவம் முழுவதுமா போயிடும்.
ம்
அப்புறம் நீங்க வந்து மாற்றம் முன்னேற்றம் அதெல்லாம் நீங்க எதுவுமே பேச முடியாது, அவ்வளவுதான்.
ம் ம்
அதனால விஜய் வந்து அந்த தவறை முதல் தேர்தலில் பண்ண மாட்டாருங்கிறத நான் ரொம்ப முழுமையா நம்புறேன்.
அது கன்ஃபார்மாக சொல்ல முடியும்.
நான் அப்படிதான் அப்படிதான் அரசியல்ல அவருக்கு முதலமைச்சர் ஆசை இருக்கிறது, அவர் கட்சி ஆட்சிக்கு வரணுங்கிற ஆசை அவர் இருக்கிறதுனால இது ஒண்ணுதான்.
அவருடைய தொண்டர்களும் அதான் ஆசை,
அப்போ இது ஒண்ணுதான் வழி.
கூட்டணி வேண்டாம்.
கூட்டணி வச்சீங்கன்னா யார் முதலமைச்சர் ஆக முடியும்? அதிமுக தானே முதலமைச்சர் ஆக முடியும்.
ம்
இன்னைக்கு ஓட் ப்ரூவன் யார்கிட்ட இருக்கு ஜோடி? இப்போ அதிமுக பாஜக தவெக கூட்டணி வந்துச்சுன்னா பாஜகவுக்கு எவ்வளவு பர்சன்ட்னு எல்லாருக்கும் தெரியும், அதிமுகவுக்கு எவ்வளவு சதவீதம்னு எல்லாருக்கும் தெரியும், விஜய்க்கு தானே தெரியாது.
திமுகவுக்கு தெரியும். இப்போ அவர் வந்து அன்டெஸ்டட் பொலிட்டிக்கல் பார்ட்டின்னு தானே சொல்கிறாங்க எல்லாருமே.
அப்ப அன்டெஸ்டட்னா நீங்க டெஸ்ட் பண்ணணும். நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனியா போய் நின்று நீங்க எவ்வளவு பர்சன்ட் வாக்கு வாங்குறீங்களோ, நீங்க வந்து ஒரு நல்ல வாக்கு சதவீதம் வாங்குனீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு உங்களை தேடி கட்சிகள் வரும். நீங்க முதல் தேர்தல்ல நீங்க வந்து முதல் தேர்தலுக்குள்ள நீங்க போகும்போது நீங்க நடிகர் அரசியல்வாதி விஜய் தான், இதுதான் மக்கள் பார்ப்பாங்க. ஆக்டர் பாலிட்டிஷியனா தான் உங்களை பார்ப்பாங்க. ஆக்டர் ஐஃபன் பாலிட்டிஷியன் தான் நீங்க. அந்த ஆக்டரும் ஐஃபனும் காலி ஆகணும்னா முதல் தேர்தலில் நீங்க உங்களை ப்ரூவ் பண்ணணும்.
ம்
ப்ரூவ் பண்ணீங்கன்னா அப்புறம் உங்களை யாரும் ஆக்டர்னா சொல்ல மாட்டாங்க, பாலிட்டிஷியன் தான் சொல்லுவாங்க.
ம்
ஸோ அதை பண்ண பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லா எல்லா விஷயங்களும் நடக்கும்.
ம்.
ஸோ இருபத்தாறு வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான தேர்தலாக தான் நான் பார்க்குறேன்.
எல்லாருக்குமே.
எல்லாருக்குமே வித்தியாசமான தேர்தலாக இருக்கும்.
ம்.
ஏன்னா விஜய் வந்து அதிமுக வாக்குகளை மட்டும் பிரிக்க மாட்டாரு, திமுக வாக்குகளை மட்டும் பிரிக்க மாட்டார், எல்லார் வாக்குகளையும் பிரிப்பார்.
ம்.
அவர் வந்து எல்லாரையுமே டேமேஜ் பண்ணுவார்.
ம்.
எல்லாரையும் டேமேஜ் பண்ணக்கூடிய வாய்ப்பு, கொலட்ரல் டேமேஜான்னு தெரியாது, டேமேஜ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் விஜய்க்கு இருக்கு.
கொலட்ரல் டேமேஜ் தான். ம். ம்.
எல்லாரையும் டேமேஜ் பண்ணக்கூடிய பொட்டன்ஷியல் விஜய் கிட்ட இருக்கு.
ம்.
உங்க ஏன்னா யங்ஸ்டர்ஸு கிட்டத்தட்ட கொஞ்சம் விமனும் விஜய்க்கு சப்போர்ட் பண்றாங்க, பெருமளவுல இல்லாதவங்க
இல்ல, ஒரு வீட்டுக்கு ஒரு விமன் சப்போர்ட் பண்றது கன்ஃபார்மா இருக்கு.
சப்போர்ட் பண்றாங்க.
ம்.
அப்போ நீங்க ரொம்ப பொறுமையா இதை அனலைஸ் பண்ணணும்.
ம்.
நீங்க வந்து விஜய் வந்து சினிமா அப்படிங்கிற இடத்துல மட்டும் நீங்க பார்க்கக்கூடாது.
ம்.
என்னன்னா திராவிட கட்சிகளுக்கு எதிராக இன்னொரு கட்சி வரணும், அந்த கட்சி டிரெவிடியன் ஸ்டெப்பிலே இருக்கணும்னு தான் மக்கள் ரொம்ப நாளா விரும்பினாங்க. நாம் தமிழர் வந்து அவங்க எலக்டோரல் பாலிடிக்ஸ்ல இருந்தாலும் கூட பெருமளவுல அவங்களால ஜெயிக்க முடியறதில்லை, ஏன்னா அவங்களோட பாலிசிஸ் அந்த மாதிரி. ஆனா விஜய்க்கும் திமுகவுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் கொள்கை அளவுல? ஒண்ணுமே இல்லை,
அவ்வளோ பெருசா இல்ல.
எதுவுமே இல்லை. விஜய்க்கும் ஆளுநர் பிடிக்காது, திமுகவுக்கும் ஆளுநர் பிடிக்காது.
ம்.
விஜயும் ஒன்றியன்னு சொல்றாரு, திமுகவும் ஒன்றியன்னு சொல்லுது, அதர்வைஸ்.
ம்.
அப்போ பெரிய விஜயும் வந்து உங்கள் வீட்டு ஒரு ஆளா பார்க்கப்படும் பொழுது அப்ப என்ன ஆகும்னா விஜய்க்கு போடலாமாங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு வரும்.
ம்.
யங்ஸ்டர்ஸ் அவங்களோட பேரண்ட்ஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இல்ல, இப்ப நம்ம சொன்ன மாதிரி கரூர் சம்பவத்திற்கு பின் விஜயோட இமேஜ் எப்படி இருக்கு? அவரோட அரசியல் பார்வை, மக்கள் பார்வை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜயோடைய இமேஜ் வந்து எந்த அளவுக்கும் பீட்டிங் எடுக்கலன்னு நினைக்கிறேன். கரூர் சம்பவத்துக்கு பிறகும் அவரை வெறுப்பவர்களோ இல்லை அந்த சம்பவத்திற்கு அவரை காரணம் காட்டுபவர்களோ கிட்டத்தட்ட யாருமே பெருமளவுல பொதுமக்கள்ல இல்லை.
நிதர்சன உண்மை.
அதுதான் உண்மை.
ம்.
அவருக்கும் அதுக்கும் என்னங்க சம்பந்தம், அவர் என்னங்க பண்ணுவாருன்னு தான் கேட்குறாங்க பெரும்பான்மையானவர்கள்.
ம்.
கரூர்லயே அப்படிதான் கேட்டாங்க நான் போகும்போது.
நானும் கரூர் போனா அப்படிதான் பேசுறாங்க நிறைய பேர். ம்.
அப்போ இதுல கரூர் சம்பவத்துக்கு பிறகு நடந்திருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, கரூர் சம்பவத்துக்கு முன்னால வரைக்கும் திமுக மேல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இல்லை,
ம்.
இருந்தாலும் அது வெளிப்படையா தெரியல
ம்.
அப்படின்னு தான் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. கரூர் சம்பவம் வந்து ஆன்டி இன்கம்பன்சியை வெளிக்கொண்டு வர்ற ஒரு டூலா நிறைய பேர் பயன்படுத்துறாங்க.
ம்.
கரூர் சம்பவம் வந்து ஓகே, இதை வச்சு நம்ம திமுகவை கிரிட்டிசைஸ் பண்ணலாம். நீங்க எஜுகேஷன் ஃபங்க்ஷன் ஒன்று நடந்தது, அதுல எல்லாம் திமுகவை கிரிட்டிசைஸ் பண்ணீங்கன்னா உங்களை கலாய்ச்சி விட்டுருவாங்க.
ம்.
நீங்க இதுல பண்ணும்போது உங்களை யாரும் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு நியாயமான ஒரு விஷயம்.
யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆ.
ஸோ அப்ப என்னன்னா திமுக மீது இருக்கக்கூடிய அந்த ஆன்டி இன்கம்பன்சியை வெளிக்கொண்டு வர டூலா கரூர் இன்சிடென்ட் ஆயிருக்கு.
ம்.
பெருமளவுல விஜயோடைய இமேஜ்க்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க, அப்படிதான் நான் பாக்குறேன், நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம். ஓகே.
ஓகே, இப்போ விஜயோட அரசியல் வந்து இப்போ திராவிட கட்சிகளுக்கு சேதாரம் உண்டாக்கும்னு சொல்றீங்க. இப்போ சீமான் அவர்கள், ஏன்னா அவரோட ஓட் பெர்சன்டேஜ் எயிட் பர்சன்ட் வந்திருக்கு. ஸோ அவருக்கு என்ன மாதிரியான சேதாரத்தை ஏற்படுத்துவார், இல்லை வந்து எப்படி இருக்கும் அந்த? ஏன்னா ஆரம்ப காலகட்டங்களில் விஜய் வரும்போது அவர் தம்பினாரு, இரண்டு பேரும் இணைந்து தேர்தலை சந்தித்தால் ஒரு புதிய மாற்றம் உருவாகும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற பொலிட்டிக்கல் சினாரியோல எப்படி இருக்கும் இப்போ?
சீமான் பாதிக்கப்படுவார். மற்றவங்க மாதிரியே அவரும் அவர் கொஞ்சம் கடுமையா பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏன்னா சீமானுக்கு நிறைய தேர்தல் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், எஸ்பெஷலாக சதர்ன் தமிழ்நாட்டில் மதுரைக்கு கீழ் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல அவருக்கு பெருமளவுல வாக்குகள் அளித்தாங்க. போன முறை பார்த்தீங்கன்னா சிவகங்கையில வந்து கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் லட்சம் வாக்குகள் சீமானுடைய கட்சிக்கு கிடைத்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில்.
ம். ம்.
அப்போ அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா எல்லா சீமானுடைய வாக்குகளையும் விஜய் வந்து நிச்சயமா குறி வச்சு எடுப்பார். எல்லாருக்குமே சேதாரம் இருக்கும். சீமானுக்கு சேதாரம் இருக்காதுன்னா அவருக்கு பெருமளவுல சேதாரம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா நீங்க அந்த கொள்கைவாதிகள் எல்லாம் இருக்கிறாங்க நாம் தமிழர்ல, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அவருக்கு வந்து ஒரு ஃப்ளோட்டிங் பாப்புலேஷனும் வாக்களிச்சுக்கிட்டே இருக்குது.
ம்.
அந்த ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன்ல இருக்கிறவங்க எல்லாம் பெருமளவுக்கு விஜய்க்கு மாறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு.
ம். ம். இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், விஜய் அவர்களுக்கு விஜய் ரசிகர்கள் ஒரு பெரிய பலமா இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அஜித் ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள், ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்கள், அவர்கள்லாம் என்ன மாதிரியான ஸ்டாண்ட் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, ரசிகர்கள் ஸ்டாண்டுங்கிறத விட ரஜினிகாந்தோட ரசிகர்கள் ஸ்டாண்டெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்கெல்லாம் பெருமளவுல யாருக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு என்னால ஆக்சுவலா கணிக்க முடியல.
ம்.
பட் அதை ரசிகர்களுடைய பிரச்சனையா கொண்டு போற அளவுக்கு அந்த அரசியல் இருக்குமா அப்போ?
ம்.
ஏன்னா நீங்க ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரும்போதே பாத்தீங்கன்னா அவரை ரசிகரா அவரை வந்து தலை தலைவரா பார்க்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இல்லை. ஏன்னா அவர் இன்னைக்கு வரேன் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு வருஷம் இழுத்தடிச்சதுனால நிறைய பேர் போய் வேற கட்சியில சேர்ந்துட்டாங்க.
ம்.
இப்ப இந்த சூர்யாவுக்கு ரசிகர்கள், அஜி அஜித்தோட ரசிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கட்சிகள்ல இருப்பாங்க.
ம்.
அவங்கெல்லாம் சி இப்படி வந்து நான் அதை பார்க்கல. அந்த ரசிகர்களா வந்து அவங்க வந்து இப்ப அப்படி பாத்தீங்கன்னா விஜய்க்கு இருக்கக்கூடிய அவங்க ஒரு ஃபேக்டர் தான்.
ஆனா பட் அவங்களும் ஒரு ஃபேக்டர் தானே, அதையும் பா
பட் அப்படி பாத்தீங்கன்னா விஜய்க்கு சினிமாக்கு வர்றவங்க எல்லாருமே விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்களா? போட மாட்டாங்கல்ல.
ஆ அதுதான் நான் கேட்குறேன். ஆ.
இப்படிதான் நீங்க மத்தவங்களையும் பார்க்கணும்.
ம். ஸோ விஜய் ஃபேன்ஸ் எல்லாருமே விஜய் படத்தை பார்த்தவங்கலாம் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது.
அப்படிதான் நீங்க பார்க்கணும். போட மாட்டாங்க. அதே மாதிரி
ஸோ இவங்களோட ஃபேன்ஸும் யாருக்கு போவாங்கன்னு சொல்ல முடியாது, அது கணிக்க முடியாது.
நிச்சயமா சொல்லணும், கணிக்கவே முடியாது, கஷ்டம்.
ஆனா ம்.
அதுக்குள்ள அப்படி பாத்தீங்கன்னா நீங்க ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரும்பொழுது எவ்வளவு பெரிய எழுச்சி இருந்துக்கணும். எழுச்சியே இல்லையே.
ம்.
அவர் ஏன் வராருன்னு தானே மக்கள் அதிகமா கேட்டாங்க. இந்த வயசுல ஏன் வராருன்னு கேட்டாரு, விட்டுட்டாரு.
அவர் எழுச்சியா வர வேண்டிய வயசுல விட்டுட்டாரு. ம்.
ஸோ அதை ரசிகர்களுடைய ஓட்டுகளா நான் பார்க்கல.
அது வந்து விஜயோட துணிச்சல் பார்க்கலாம்ல, விஜய் இந்த அளவுக்கு வந்துடுது.
இல்ல, விஜய்க்கு துணிச்சல் இருக்குது, ரெண்டு கட்சிகளையும் எதிர்க்கக்கூடிய தைரியம் எல்லாமே இருக்கிறது. அதெல்லாம் பாராட்டுற விஷயம். அதெல்லாம் விஜய் கிட்ட எந்த பிரச்சனையும் கிடையாது. ரொம்ப தைரியமா வராரு, ரொம்ப தைரியமா எல்லா விஷயங்களையும் எடுத்து பேசுறாரு. திமுகவை ரொம்ப கேஷுவலா அட்டாக் பண்றாரு. அதெல்லாம் தைரியமான விஷயங்கள். அதெல்லாம் விஜய் கிட்ட யாருமே இன்னும் கொஞ்சம் மக்கள்கிட்ட வந்து மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும். நிறைய போராட்டங்கள்ல பங்கெடுக்கணும், நிறைய விஷயங்கள்ல ரொம்ப வெளிப்படையா ரொம்ப வெளிப்படையா பேசணும்.
அந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல அவர் மேல.
அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அதாவது ஸ்டேட்மெண்ட்ஸ்ல மட்டுமே மக்கள்கிட்ட பேசிட்டு இருக்க கூடாது. பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி வந்து மக்களோட மக்களாக இருக்க வேண்டும், கை குலுக்கணும். எம்ஜிஆர் மாதிரி நீங்க ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எம்ஜிஆர் பண்ண எம்ஜிஆர் நூறு சதவீதம் ஒரு விஷயத்த பண்ணாருன்னா நீங்க இருநூறு முந்நூறு சதவீதம் பண்ணணும். அப்பதான் எம்ஜிஆர் எழுபத்தி ஆறு முதல் எண்பத்தி ஏழு வரை அடைந்த அந்த உச்சத்தை நீங்க அடையறதுக்கு ட்ரையாவது பண்ணலாம்.
அதற்கான வாய்ப்பு நீங்க வந்து நீங்க தான் உருவாக்கணும்.
வாய்ப்பை நீங்க தான் உருவாக்கணும்.
ஆ.
நிச்சயமா நீங்க தான் உருவாக்கணும், வேற யாரும் உருவாக்க முடியாது.
இப்போ யங்ஸ்டர்ஸுக்கான அரசியல் களம் இப்போ வந்து Annamalai இருக்காரு, சீமான் அவர்கள் இருக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறாரு, விஜய் இருக்காரு. இவங்க நாலு பேரோட அரசியல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆகட்டும், அதற்கு கடந்தா இருக்கும். அது எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
சரி,
ஏன்னா நீங்க சொல்ற அந்த ஜென்சி வயசு வந்து மாறிடும்.
உதயநிதியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரு கட்சி இருக்கு, ஒரு பெரிய கட்சி சப்போர்ட் அவருக்கு இருக்கு. ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒரு வேளை திமுக ஆட்சிக்கு வந்தால் அவர் அவரை எவ்வளவு சீக்கிரம் முதலமைச்சர் ஆக்க போறாங்கிறது தான் கேள்வியா இருக்கும்.
ம்.
எப்போங்கிறதுலாம் இல்லை,
ம்.
அவர் வருவாரா முதலமைச்சர் ஆவாரா இல்லையாங்கிறதெல்லாம் கேள்வி கிடையாது, எப்போங்கிறது தான் கேள்வியா இருக்கும்.
ம்.
சீமானை பொறுத்தவரையில் அவர் ஆட்சிக்கு வருவதற்கான அந்த விஷயத்தை நான் பெருசா பார்க்கல.
ம்.
அந்த அளவுக்கு இன்னும் அவங்களுடைய இன்னும் விஜய் போன்ற நியூ பிளேயர்ஸ்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கான பிளேஸ் வந்து ஷ்ரிங்க் ஆகிட்டே தான் இருக்கும். Annamalai பொறுத்த வரைக்கும் பாஜகவினுடைய ஓட் பேஸ் மட்டும்தான்.
ம்.
ஒரு பாஜக ஆட்சிக்கு வரக்கூடிய சுச்சுவேஷனுக்கு தமிழ்நாட்டில் வந்துச்சுன்னா அன்னைக்கு Annamalai வந்து அந்த பாஜகவினுடைய தலைவராக அந்த போட்டை ஸ்டியர் பண்ற ஒரு ஆளா மட்டும்தான் அவரை பார்க்க முடிந்தது.
ஏன்னா நயினார் நாகேந்திரன் இப்ப தலைவராக இருந்தாலும் Annamalai தானே டாக் ஆஃப் the டவுனா இருக்காரு.
அதான் சொல்றேன், பாஜக வந்து ஒரு வேலை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு இடத்தில் தமிழகத்தில் இருந்தால் இன்னைக்கு Annamalai தான் அந்த ஆட்சி செய்யக்கூடிய இடத்துல இருப்பாங்க.
ம். ம்.
விஜயை பொறுத்த வரைக்கும் அது இண்டிவிஜுவல் பேஸ். முதல்ல நீங்க பார்த்தீங்கன்னா அவரோட இண்டிவிஜுவல் ஸ்ட்ரென்த்ல மட்டும் வராரு.
ம்.
ஸோ இவங்களெல்லாம் நீங்க இந்த நாலு பேரை கம்பேர் பண்ணி யாருக்கு ஆட்சி செய்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது இண்டிபெண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது விஜய்க்கு. நீங்க கட்சி சார்பற்று போனீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட், ஏன்னா அவருக்கு அவ்வளோ பெரிய கட்சியினுடைய சப்போர்ட் இருக்கு.
ஸோ டைரக்டாக உட்காந்துடலாம். ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒரு சிங்கிளாக
டைரக்டா இண்டிவிஜுவலா போனீங்கன்னா சி நீங்க பேட்டில் வந்து இப்படி Vijay versus Udhay versus Annamalai versus Seeman போனீங்கன்னா விஜய் கெயின்ஸ்.
Seeman. ஸோ எப்படி இருந்தாலும் அரசியல் வந்து விஜயை சுற்றி தான் இருக்கு.
விஜய் சுற்றி தான் இப்ப நடந்துகிட்டு இருக்குது.
இப்போ இந்த சிபிஐ வழக்கு அவருக்கு என்ன மாதிரியான சிக்கலை உண்டாக்கும்னு நினைக்கிறீங்க?
அப்படிதான் அவங்க அது ஒண்ணுமே பண்ண முடியாது ஜூடு, என்ன பண்ண முடியும் சிபிஐ?
ம் ம் அவ்வளோதான்.
ஒரு விபத்து அது. அந்த விபத்துல போயிட்டு நீங்க இவர் தான் அப்படி எப்படி ப்ரூவ்? நீங்க ஒருவேளை பிஜேபி அவர் மிரட்டுறதா இருந்தா கூட என்ன ப்ரூவ் பண்ணும் அவங்க? வேண்டுமென்றே விஜய் ஏழு மணி நேரம் லேட்டா வந்தார், எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க?
ம்
ஒருத்தர் ஒரு மனுஷரு வேணும்னே லேட்டா வந்தாருன்னு நீங்க எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க? இல்ல இந்த உயிர் சேதம் இருக்கணுங்கிறதுக்காக தான் அவர் லேட்டா வந்தாருங்கிறத எப்படி ப்ரூவ் பண்ணுவீங்க?
ம்
இது விபத்துல நீங்க என்னத்தை ப்ரூவ் பண்ணுவீங்க? விபத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்து கார் ஏத்தி விட்டா அவரை என்ன பண்றோம் நாம? கேஸ் எல்லாம் பெருசா போட முடியாது.
போட முடியாது.
விஜயை வந்து சிபிஐ வச்சுலாம் நீங்க மிரட்டவே முடியாது. நீங்க மிரட்டணும்னா அப்ப அந்த ஐ ஐடியை வச்சு ஏதோ அப்பப்போ அவரை ரெய்டு விட்டுட்டு இருந்தீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்ல தான் விஜய் போன்றவர்கள்
ஸோ அப்படி பண்ணும்போது விஜய் ஸ்ட்ராங் ஆகிட்டு தான் போவாருன்றீங்க.
நிச்சயமா. சி இங்க ஐடிலலாம் விஜய் கிட்ட எதுவுமே உங்களால கண்டுபிடிக்க முடியாது. எவ்வளவோ முறை ரெய்டு போனாங்க.
ம்
சி விஜய் வந்து இந்த அரசியல் பயணத்தை வந்து ரொம்ப பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காரு.
ம்
அவர் வந்து இன்னைக்கு நேத்து நேத்து காலையில முடிவு பண்ணிட்டு இன்னைக்கெல்லாம் அரசியல் பதினஞ்சு இருபது வருஷமாவே கிட்டத்தட்ட பிளான் பண்ணி இன்கம் டேக்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் கரெக்டா வச்சிருந்து எல்லாத்தையும் பர்ஃபெக்டா வச்சிருக்காங்க.
ஸோ கால்குலேட் பண்ணி தான்.
நாளைக்கு அரசியலுக்கு வரும்போது எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
ம்
கமலஹாசனுக்கு அது ரொம்ப நேச்சுரலா இருந்தது.
அவர் ஸ்ட்ராங்காக அதை கட்டிட்டு வராரு.
முதல்ல இருந்தே அவர் அப்படி இருந்தார். இவங்க வந்து அந்த அரசியல் வரும்னு வரணுன்ற ஒரு எண்ணம் வரும்பொழுது எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்க.
முடிவு பண்ணோன்னா பேப்பர்ஸை கிளியராக வச்சுருப்பாங்க.
இருக்கிற பேப்பர்ஸ் எல்லாம் ஏதாவது டியூஸ் இருந்தால் அதெல்லாம் கிளியர் பண்ணுங்க. இனிமே வந்து ரொம்ப கிளீனா இருக்கும், எல்லாமே ஒயிட் மணியா இருக்கணும், எதுவுமே பிளாக்கா இருக்கக்கூடாது.
ம் ம் ஸோ என்ன ஒரு விஷயம் வந்தாலும் இப்போ சீமான் பற்றி மீண்டும் கேளு, சீமான் கூட்டணி வைக்காதது ஒரு மைனஸ் பாயிண்ட்னு நினைக்கிறீங்களா?
அவர் கூட்டணி வச்சா அடுத்த தேர்தலில் அவரால் அவர் இன்னைக்கு பேசக்கூடிய விஷயங்களை அவரால் பேச முடியும்.
ம்
அவர் தனித்துவமா இருக்கிறதுனாலதான் அவர் என்ன விஷயங்களை வேண்டுமானாலும் அவர் பேசலாம்.
ம்
அவர் பேசுறது ஏத்துக்கிறாங்களோ இல்லையோ, சி சீமான் போன்றவங்களுக்கு வந்து கூட்டணி சரியா வராது.
ம்
அவர் வந்து அவருடைய பாதையிலே போறது மட்டும்தான் சரியா இருக்கும்.
இப்போ அதிமுக எல்லாம் ஒன்றிணையணுன்ற ஒரு பேச்சு வருதுல, அதை எப்படி பார்க்குறீங்க?
அது காலம் கடந்த ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன்.
ம்
பெருமளவுல அது ஒரு அரசியல் அப்படின்னு வந்துருச்சுன்னா புரூட்டலா தான் இருக்கும் அரசியல். இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து Sasikala வையும் தினகரனையும் சேர்த்து சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்வது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை.
ம்
Sasikala உள்ள வந்தா என்ன நடக்கும் நமக்கெல்லாம் தெரியும்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
இப்போ ஒரு காலத்தில் வந்து அதிமுகவில் இருந்த எல்லோருமே Sasikala அவர்கள் முன்னால் கை கட்டி நின்றவர்கள்.
ஜெயலலிதாவை பார்க்கணும்னா Sasikala வை பார்க்காம இவங்களால ஜெயலலிதாவை போய் பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்தவங்களை எனக்கு உங்களுக்கு கீழே நாங்க வந்து உட்கார வைக்கிறோம், அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்னாலும் அது எப்படி நம்ப முடியும்? அவங்க கட்சிக்குள்ள வந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அத்தாரிட்டி குறையுது இல்லை,
ஏற்றுக்க முடியாது. ஆக்டோபஸ் மாதிரி பரவிடுவாங்கன்றீங்க. ஆ ம்
குறையுது. அதை யா எந்த பொலிட்டிஷியனும் அதை ஏத்துக்க மாட்டாங்க, நிச்சயமா ஏத்துக்க மாட்டாங்க.
ம்
அதுக்கான வாய்ப்புகளை பெருசா நான் பார்க்கல.
ஸோ வர இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து எல்லாருக்குமே சவாலாக இருக்குன்றீங்களா?
நிச்சயமா சவாலா தான் இருக்கு.
It's not easy cake walk for D M K and ஏடிஎம்கேன்னு சொல்ல முடியாது.
C டிஎம்கேக்கு கேக் வாக்கா இருக்கணும்னா இந்த ஓட்டெல்லாம் பயங்கரமா பிரியணும். ஏ அதிமுகவுக்கு அது வந்து சாரி அதிமுகவுக்கு அது வந்து ஒரு கேக் வாக்கா இருக்கணும்னா அப்ப இதெல்லாம் மீறி விஜய் தனியா நின்னு கூட அதிமுக ஜெயிக்குதுன்னா அப்போ வந்து திமுக மீது அவ்வளவு பெரிய அதிருப்தி மக்களுக்கு இருந்திருக்கிறதுங்கிறத மட்டும்தான் ப்ரூவ் பண்ணும். வேற எதையும் ப்ரூவ் பண்ணும்.
ஓகே, இவ்வளோ பிஸியான ஷெடியூலில் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
Bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப். நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.